எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகுமிடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆபிரகாம் விசுவாசத்தினாலே கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிதலுக்கு மிகப்பெரிய தூண்டுகோலாய் இருப்பது விசுவாசம். கீழ்ப்படியாமையானது சந்தேகம், அவிசுவாசம் ஆகியவற்றின் அறிகுறி. இங்கு தேவனால் ஆபிரகாம் போகும்படி அழைக்கப்பட்டார். தான் எங்கு போக வேண்டும் என்பதை அறியாதிருந்த போதிலும் தான் யாருடன் போகப் போகிறேன் என்பதை அறிந்திருந்தார். தேவன் தனக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தன்னுடைய தேசம், ஜனம், வீடு போன்றவற்றிலிருந்து வேறு பிரிக்கப்பட்டார். அதனால் இன்று அவர் விசுவாசத்தினாலே அநேகருக்கு தகப்பனாக இருக்கிறார். இன்று நமக்கும் கூட இப்படிப்பட்ட பிரிதல் அவசியமாகும். தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கும் சிலர் மெய்யான விசுவாசமற்றவர்களாய் இருப்பதினாலேயே சில சமயங்களில் உலக ஜனங்களோடு கலந்து உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய திட்டம் நிறைவேற தடையாய் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, தேவன் அவர்களுக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளையும் இழந்து போவார்கள். எனவே இன்று தேவன் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கின்றவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.